முழுமையாக கடன் மறுசீரமைப்பின் மூலம் கடன் சுமையை 17 பில்லியன் அமெரிக்க டாலர்களால் குறைக்க முடியும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை ஜூன் மாதத்துக்குள் நிறைவு செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் முழுமையான கடன் மறுசீரமைப்பு பணிகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதன் மூலம் இலங்கையின் கடன் சுமையை 17 பில்லியன் அமெரிக்க டாலர்களால் குறைக்க முடியும் என்றும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு கூறியிருக்கிறார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நாணயத்தின் இரண்டாம் கடன் தவணையை பெற்ற பின்னர் நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தொடர முடியும். இலங்கை அணிசேரா வெளிநாட்டுக் கொள்கையை பின்பற்றி அனைத்து நாடுகளுடனும் உறவுகளை பேணி இலங்கையின் இறையாண்மையை பாதுகாத்து வருவதனால் இலங்கைக்கு பல சலுகைகள் கிடைக்கின்றன. சீனா மற்றும் இந்தியாவுடன் நெருக்கமான உறவுகளை பேணி இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு அவர்களின் ஆதரவை பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அணிசேரா வெளிநாட்டு கொள்கைகளை பேணுவதோடு அனைத்து நாடுகளுடனும் நல்ல உறவு முறையை இலங்கை பேணி வருகிறது. இலங்கையின் இறையாண்மையை பாதுகாத்து ஒவ்வொரு நாட்டுடனும் சிறப்பான தொடர்புகளை பேணுவது வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை எளிதாக்கி இருக்கிறது. சீனா, ஜப்பான், இந்தியா மற்றும் பாரிஸ் கிளப் ஆகியவை கடன் மறுசீரமைப்புக்கு பெரும் ஆதரவை வழங்கின. சர்வதேச நாணய நிதியத்தின் இரண்டாம் தவணையை பெற்ற பின்னர் நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை தொடர முடியும். சீனாவுடனும் இந்தியாவுடனும் எமக்கு நெருங்கிய உறவை ஏற்படுத்த முடிந்துள்ளது. சீனாவுடன் 9 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இந்தியாவைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் இலங்கையில் அதிக அளவில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிற தகவல்.